Hello friends, வணக்கம். Welcome to Jeya's simple lifestyle. இன்னைக்கு புதன்கிழமை காலையில் வாங்க நம்ம வீட்டு கிச்சனில் இன்னைக்கு என்ன ஈஸி சமையல்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நான் என்னென்ன ப்ரிப்ரேஷன் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். கொஞ்சம் சாதத்துக்கு ரைஸ் ஊற வச்சுருக்கிறேன், கொஞ்சம் பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கிறேன், அப்புறம் ஒரு சொரக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அடுப்பில் சாதத்துக்காக தண்ணி மட்டும்தான் வச்சுருக்கிறேன். இன்னொரு அடுப்புலலாம் எதுவுமே வைக்கல. இனி கடகடன்னு வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சொரக்காய் வந்து நான் இன்றைக்கி ஹாஃப் தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறேன். அதனால் முதல்ல ஒரு ஹாஃப் மட்டும் வெட்டி தோலெல்லாம் சீவிட்டு நான் நறுக்கி எடுத்துகிட்டு வந்துடுறேன். உள்ளே உள்ள விதையெல்லாம் நீக்கிட்டு இப்போ அதை நறுக்கி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து ஒரு ஃபைவ் டேஸாக வந்து என்னால் வீடியோஸ் போட முடியலங்க. ஏன்னா எங்கள் மதுரையில் வந்து சித்திரை திருவிழா வந்து அவ்வளோ சூப்பராக கோலாகலமாக சூப்பராக போயிட்டு இருந்தது. அதனால் காலையிலையும் ஈவினிங் வந்து சாமி பார்க்குறதுக்காக போய்கிட்டு வந்துட்டு இருந்தோம். அதனால் வீடியோஸ் என்னால் பண்ண முடியல. இன்னையிலேருந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோஸ்க்கு ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் சொரக்காய் கூட்டு தான் வைக்கிறேன். அதாவது பாசிப்பருப்பு ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதில் வந்து இந்த வெட்டி வச்ச சொரக்காயெல்லாம் போட்டுட்டேன். இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூளும் அரை ஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதை குக்கரில் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு மூணு விசில் வரட்டும். ஏன்னா பருப்பும் நமக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அதனால் மூணு விசில் இருக்கட்டும். அப்புறம் இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கு ஒலையும் கொதிச்சிருச்சு. அதில் அரிசியும் போட்டு விட்டுட்டேன். சாதமும் ஒரு பக்கம் வேகட்டும். இப்போ இது ரெண்டுமே வெந்துட்டு இருக்கிற கேப்பில் இந்த பக்கம் ஒரு மூணு வாழைக்காய் வந்து நான் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த வாழைக்காவை நல்லா தோலெல்லாம் சீவிட்டு டக் டக்குன்னு வெட்டிட்டு வந்துடுறேன். அது வெட்டிட்டு இருக்கும்போதே சொரக்காயும் விசில் வந்துருச்சு. அதை வந்து இன்னொரு அடுப்பில் மாற்றிட்டேன். இப்போ இந்த பேனில் வந்து நான் வாழைக்காய் ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அதுக்கு ஆயில் விட்டு கடுகு, சீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு பூண்டு பல் தோலோடு எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா கழுவிட்டு இடிகளில் வச்சு நல்லா ரெண்டு இடி இடிச்சிட்டு அதை இது கூட சேர்த்துக்கிறேன். இது எதுக்குன்னா வாழைக்காய் வந்து வாய் தொல்லையை கொடுக்கும் இல்லையா, அதனால தான் இதில் சேர்த்துருக்கிறேன். பெருங்காயமும் நீங்கள் பூண்டும் வந்து இந்த மாதிரி இடித்து சேர்த்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு செம்ம சூப்பராக செம்மையாக இருக்கும். அப்புறம் இது வாழைக்காய் ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்கும்போதே அதில் வந்து மசாலாவும் சேர்த்து விட்டுறேன். உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் இது மட்டும் நல்லா சேர்த்து விட்ருக்கேன். இந்த மசாலா எல்லாமே வாழைக்காயில் வந்து பிளெண்ட் ஆகி வரணும். நான் கரண்டிகிட்ட கிண்டிகிட்டு இருக்கும்போதே என் ஹஸ்பண்ட் வந்து இப்படியெல்லாம் கிண்டக்கூடாது, கொஞ்சம் தள்ளுன்னு சொல்லிட்டு ஹோட்டல்ஸ்ல எல்லாம் செஃப் எல்லாமே வந்து இந்த மாதிரி பாத்திரத்தை ஹேண்டில் பிடிச்சி ஷார்ட்டே பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து இவரும் பண்ணார். நானும் எடுத்து குலுக்கி பார்த்தேன், ஆனால் வரலை எனக்கு.
சரி ஓகே, நல்லா பிளெண்ட் ஆயிருச்சு. ஆனால் ரெண்டு குலுக்கு தான் குலுக்குனாரு, நல்லா பிளெண்ட் ஆயிருச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். வெந்தால் இது ரெடி ஆயிரும். அப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தேங்காயை உடச்சி கொஞ்சம் திருவிட்டு வந்துடுறேன். அப்புறம் இந்த சொரக்காய்க்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இதில் வந்து ஆயில் விட்டு கடுகு, சீரகம், அப்புறம் நாலஞ்சு வத்தல், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு அப்புறம் ஒரு அரை சின்ன வெங்காயம் அதையும் பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் அந்த சைடு பார்த்தீங்கன்னா சொரக்காயில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் தேங்காய் பூ சேர்த்துருக்கேன். தேங்காய் பூ சேர்த்து பண்ணும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தாளிப்பும் அதில் ஊற்றியாச்சு. இந்த சொரக்காய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இந்த வெயில் காலத்தில் வந்து நம்ம பாடி ஹீட் எல்லாமே குறைக்கும். அதனால் இந்த நீர் காய்கறிகள் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ சொரக்காய் கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் இன்னைக்கு புட்டு தான் செய்ய போகிறேன். அதனால் புட்டு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டேன் ஒரு அடுப்பில். அது சூடாகிற கேப்பில் வந்து நம்ம மாவு பிசைஞ்சுக்கலாம். இன்றைக்கி என்ன புட்டுன்னு பார்த்தீங்கன்னா ராகி புட்டு தான் நான் செய்கிறேன். இந்த ராகி ஃப்ளார் வந்து ரெடிமேட் ராகி மாவு தான். இதில் வந்து உப்பும் நான் தேங்காய் பூவும் சேர்த்து நான் பிசைஞ்சுக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து தேங்காய் பூவை தனியாக வச்சு நம்ம மாவு கொஞ்சம் தேங்காய் பூ கொஞ்சம் வச்சு அவிச்சோம்னா வெறும் மாவு அப்படியே இருக்கும், சாப்பிட மாட்டாங்க. தேங்காய் பூ மட்டும் சாப்பிட்டுக்குவாங்க. அதனால நான் சேர்த்தே மொத்தமாக கலரிக்கிட்டேன். இப்போ புட்டு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ புட்டு குழாயில் வச்சு அதையும் நான் அடுப்பில் வச்சுட்டேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும், பத்து நிமிஷம் வேகணும். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து புட்டு ரெடி ஆயிடுச்சு. ராகியில் கால்சியம் நிறையா இருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால் அந்த க எலும்புகளுக்கு வந்து கை கால் வலி உள்ளவங்க, மூட்டு வலி உள்ளவங்களாம் வந்து ராகி நிறையா சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது. இப்போ வந்து இந்த மாவு வந்து உள்ளே வைக்கும்போது உள்ளே போட்டு திணி திணின்னு திணிக்கக்கூடாது. இப்படி பூ போல் அள்ளி தான் போடணும். போட்டு மேலேயும் அமுக்கக்கூடாது. இப்படி பூ போல் அள்ளி அதை அப்படியே வந்து வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், புட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த புட்டுக்கு வந்து இன்றைக்கி நாங்கள் நாட்டு சக்கரை தான் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். இதில் வந்து நீங்கள் வாழைப்பழம் வச்சு சாப்பிட்லாம், பச்சை பயிறு இருக்கு இல்லையா, அதை வச்சு கூட வச்சு சாப்பிட்லாம், அப்பளம் வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரையோடு தான் நாங்கள் சர்வ் பண்ணோம். அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.